Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். மார்ச் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தமிழகத்தின் தற்போதைய வானிலை நிலவரம் மற்றும் வரக்கூடிய நாட்கள்ல வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். தற்போது வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்னதாக இன்று மார்ச் இரண்டு காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்து விடுவோம். பரவலாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல மழை பதிவாகி இருக்கு. கனமழையாக தென் மாவட்டங்கள்ல குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் பதினோரு சென்டிமீட்டரும் சாத்தான்குளம் பகுதியில் நான்கு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. அதே போல ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் பத்து சென்டிமீட்டரும் தங்கச்சி மடத்தில் ஒன்பது சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்தில் எட்டு சென்டிமீட்டர், நாலுமுக்கு ஏழு சென்டிமீட்டர், கக்காச்சி ஏழு சென்டிமீட்டர், மாஞ்சோலை ஆறு சென்டிமீட்டர், சேர்வலாறு பாபநாசம் அணை பகுதிகளில் தலா ஐந்து சென்டிமீட்டர் என திருநெல்வேலி மாவட்டத்தின் அணை நீர்பிடிப்பு பகுதிகளில் பரவலாக கனமழை பதிவாகியிருக்கு. தென் தென்காசி மாவட்டம் ராமா நதி பகுதியில் ஐந்து சென்டிமீட்டர், செங்கோட்டையில் நான்கு சென்டிமீட்டர் மழையும், திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலத்தில் ஐந்து சென்டிமீட்டர், முத்துப்பேட்டையில் நான்கு சென்டிமீட்டர், நாகப்பட்டினம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருப்பூண்டி, திருக்குவளை பகுதிகளில் தலா நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் காற்று சுழற்சி குமரிக்கடலில் இருந்து மேற்கு நோக்கி நகர்ந்து தற்போது மாலத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நீடித்து வருகிறது. இதன் விளைவாக வறண்ட காற்றின் ஊடுருவல் வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் முழுதும் ஊடுருவ தொடங்கியிருக்கு. அதே சமயத்தில் ஈரப்பதம் மிகுந்த கீழ்திசை காற்றின் ஊடுருவல் தென் மாவட்டங்கள்ல காணப்பட்டு வருகிறது. இதன் தாக்கத்தின் காரணமாக இன்று மார்ச் இரண்டாம் தேதி தென் மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, மதுரை, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம இன்றைய தினம் எதிர்பார்க்கலாம். குறிப்பா இன்று பிற்பகல் மாலை நேரத்துல உள் மாவட்டங்கள்லயும் ஓரிரு இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதி, அதே போல புதுக்கோட்டை, விருதுநகர், சிவகங்கை, மதுரை போன்ற மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக மாலத்தீவில் நிலவக்கூடிய காற்று சுழற்சி மேலும் மேற்கு நோக்கி நகரும் என்பதன் காரணமா இன்றுடன் தமிழகத்திலிருந்து மழைக்கான வாய்ப்புகள் விலகுகிறது. நாளை முதல் வறண்ட வானிலை தமிழகத்தில் திரும்பும் என எதிர்பார்க்கப்படுது.
குறிப்பா பார்த்தோம்னா டெல்டா மாவட்டங்கள்ல இன்று முதலே வெயிலின் தாக்கமும் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும் படிப்படியாக திரும்ப தொடங்கும். அறுவடை செய்த விவசாயிகள், தானியங்கள் மழையில் நனைந்த விவசாயிகள் இன்று முதல் தானியங்களை உலர்த்தும் பணிகளில் ஈடுபடலாம். அதே போல எஞ்சிய அறுவடை பணிகளையும் இன்று முதல் தாராளமாக மேற்கொள்ளலாம். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நாளை முதல் தங்களது அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மீண்டும் தொடர்வதற்கான சாதகமான சூழல் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இன்று ஒரு நாள் வேளாண்மை பணிகளை சற்று ஒத்திவைப்பது நல்லது. கோடைக்கால பயிர்கள் விதைப்பவர்கள் தாராளமாக தற்போது விதைப்பு பணிகளை தொடங்கலாம். அடுத்து வரக்கூடிய இரண்டு வாரங்களுக்கு தமிழகத்தில் வறண்ட வானிலையுடன் படிப்படியாக வெப்பநிலை உயர தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல மழைக்கான வாய்ப்புகள் தற்போதைய சூழல்ல காணப்படவில்லை. அடுத்து வரக்கூடிய இரண்டு வாரங்கள்ல அடுத்த சுற்று மழைக்கான வாய்ப்புகள் தற்போது தெரியவில்லை. இதன் காரணமா கோடைக்கால பயிர்களுக்கான அனைத்து விதமான விதைப்பு பணிகளையும் குளிர்கால பயிர்களுக்கான தேவையான பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளையும் தற்போதிலிருந்தே விவசாயிகள் மேற்கொள்ளலாம். வட மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல இன்றைய தினமே வேளாண்மை பணிகளை தொடங்கலாம். நாளை முதல் தென் மாவட்டங்கள்லையும் வேளாண்மை பணிகளை தொடர் தொடர்வதற்கான சாதக சூழல் காணப்படுகிறது. அடுத்த இரண்டு வாரங்களுக்கு வறண்ட வானிலையே தொடரும். மார்ச் மாதத்திலும் இனி வரக்கூடிய மூன்று நான்கு வாரங்களுக்கு பெரிதாக குறிப்பிடும் அளவிற்கான மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. ஒட்டுமொத்தமாக இன்று தென் மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்பு, டெல்டாவில் ஓரிரு இடங்கள்ல மழைக்கான வாய்ப்பு. நன்றி.